வைகுண்ட ஏகாதசி விரதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதியா, ஜனவரி பத்தாம் தேதியா? எப்போது விரதத்தை துவக்கி எந்த நாளில் கண்விழிக்க வேண்டும்? ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசியாகும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும்போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும். வைகுண்ட ஏகாதசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையும் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றி இருக்கிறாரோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போது துவக்கி எப்போது முடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள்தான் வைகுண்ட ஏகாதசி தினம். மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்திற்கு இருபத்து நான்கு அல்லது இருபத்து ஐந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி, டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்துள்ளது. இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாளில் அமைந்துள்ளதால் கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து இரண்டு மணி வரை மட்டும் தான் ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி துவங்கிவிடுகிறது. இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசி விரதம் துவங்கும் நாள் ஒரு நாளின் சூரிய உதய நேரமான காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன. அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதசி திதி துவங்குகிறது. அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது. ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். எந்த நாளில் கண் விழிக்க வேண்டும்? ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்க வாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும். அதாவது சொர்க்க வாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண் விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம்.
ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது. ஜனவரி பத்தாம் தேதி காலை சொர்க்க வாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும். எப்போது விரதம் நிறைவு செய்வது? ஜனவரி பத்தாம் தேதி பகலில் இரண்டு மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகளைக் கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும். அன்றிரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். ஜனவரி பத்தாம் தேதி இரவு தூங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது.
இந்த நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை உள்ளன்பையாடு வழிபடுகிறார்களேயா, அவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் மேயாற்றமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். விரதம் இருக்கும் முறை: ஜனவரி பத்தாம் தேதி சொர்க்கவாசல் திறந்த பிறகு விரதத்தை துவக்க வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். தண்ணீர் குடிக்கலாம். தண்ணீரில் துளசி இலைகள் போட்டு தீர்த்தமாக பருகலாம். முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள், வயதானவர்களாக இருந்தால் அவல், பொரி, கடலை, பழச்சாறு போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். ஆலை அருகில் உள்ள விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். ஜனவரி பத்தாம் தேதி இரவு முழுவதும் கண்விழிக்க வேண்டும். இரவு முழுவதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு நாமாவளி, நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற நாமங்களை பாராயணம் செய்யலாம். எதுவும் முடியாதவர்கள் ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யலாம். அதிகாலையிலேயே குளித்து விரதத்தை நல்லபடியாக இருக்க அருள் செய்ததற்காக பெருமாளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். பிறகு சமைக்க துவங்கலாம். சிலர் இருபத்தி ஒன்று வகை காய்கறிகளை பயன்படுத்தியும் ஏழு வகை காய்கறிகளை பயன்படுத்தியும் சமைப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் என்ன முடியுமோ அதை சமைத்து பெருமாளுக்கு தலிகை போட்டு நைவேத்தியம் செய்த பிறகு நாமும் சாப்பிடலாம். உணவில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் நிச்சயம் இடம்பெற வேண்டும். ஜனவரி பதினொன்று தேதி துவாதசி திதியில் பகலில் வழக்கமான உணவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பகல் முழுவதும் தூங்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகுதான் தூங்க வேண்டும்.
புண்ணிய பலனை தரக்கூடிய நாள் வைகுண்ட ஏகாதசியாகும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்குப் பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும்போதும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும். ஓம் நமோ நாராயணா. ஓம் வைகுண்டவாசா போற்றி. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அடுத்து எதை பற்றி வீடியோ போடலாம் என்று கமெண்டில் சொல்லுங்கள்.